மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நாளில் இயேசு நமக்கு முக்கியமான ஒரு சிந்தனையை நம்முடைய வாழ்விலே நாம் செயலாற்ற நம்மை அழைக்க விடுக்கிறார். நாம் பல நிலைகளில் பல வேளைகளில் நாம் சிந்திப்பதுண்டு. நான் இதை செய்கிறேன், அடுத்தவரேன் அதை செய்வதில்லை. நான் இவ்வாறு இருக்கிறேன், அடுத்தவரேன் இது போன்று இருப்பதில்லை என நாம் சிந்திப்பதுண்டு. அதை போலதான் பரிசேயர்களும் இன்றைய நற்செய்தியில் யோவானின் சீடர்கள் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயர்களும் அதிகமாக நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்ற கேள்வியை கேட்கிறார்கள். அந்த தவக்காலங்களில் நாம் அதிகமாக நோன்பிருப்பதை அடுத்தவர்கள் அறிய வேண்டும், அடுத்தவர்கள் போற்ற வேண்டும், அதை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணங்களில் கூட நாம் நம்முடைய தவ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கலாம். கிராமப்புறங்களில் பொதுவாக வீடுகளுக்கு நாம் வெளியே சென்று வருகிற பொழுது, உள்ளே நுழைகிற பொழுது நாம் நம்முடைய கை கால்களை கழுவதற்காக தண்ணீர் வைக்கிற அந்த பழக்கம் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிறது. எதற்காக? வீட்டிற்குள் நுழைகிற பொழுது நாம் தூய்மையாக நுழைய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம். அதை போலத்தான் யூதர்களும் தூய்மை சடங்குகளாக ஒரு சிலவற்றை தங்களையே தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக, உடல்களில் தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக வைத்திருந்த அவர்கள் அதை சட்டங்களாக இயற்றுகிறார்கள், சட்டங்களாக மாற்றி விடுகிறார்கள். அதை தான் இயேசு இன்றைய நாளிலே அதை மாற்ற ஆசைப்படுகிறார். ஆக நோன்புடைய தேவை என்ன, காரணம் என்ன என்பதை ஆண்டவர் இயேசு என்ற நாளிலே பரிசேயர்களுக்கும் யோவானுடைய சீடர்களுக்கும் கற்றுத் தருகிறார். மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். மணமகன் தங்களோடு இருக்கிற வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா என்ற கேள்வியை அவர்களிடம் கேட்கிறார். ஆக நாம் பார்க்கிறோம், உண்பதற்கு ஒரு காலம் உண்டு, உண்ணாமல் இருப்பதற்கும் ஒரு காலம் உண்டு. இது நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் நடக்கிறது. துக்க நாட்களில் நாம் அதிகமாக உணவு உண்பதே இல்லை. விருந்து நாட்களில் அதிகமாக நாம் உணவுகளை உண்டு மகிழ்கிறோம். சபையுலரார் குறிப்பிடுவதைப் போல எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் இருக்கிறது. அதை தான் இயேசு இங்கே சுட்டி காட்டுகிறார். உண்பதற்கு ஒரு காலம் இருக்கிறது, உண்ணாமல் இருப்பதற்கும் ஒரு காலம் உண்டு. காலம் அறிந்து பொருத்தமான வேளையில் உண்ணா நோன்பிருப்பது சிறந்தது. தவக்காலம் நோன்பிற்கு ஏற்ற காலம். இந்நாட்களில் நாம் மகிழ்வுடன் நோன்பு இருக்க வேண்டும். இரண்டாவது இயேசு நமக்கு கற்றுத்தருவது, மணமகனை விட்டு பிரிய வேண்டிய காலம் மன விருந்தினர்கள் நோன்பு இருப்பார்கள். அது எதை குறிக்கிறது எனில், நாம் இறைவனை விட்டு பிரிகிற பொழுது, நாம் இறைவனை விட்டு பாவ வாழ்வை நாம் வாழ்கிற பொழுது திரும்பி நாம் வருவதற்கு உகந்தது இந்த நோன்பு. இந்த நோன்பை நாம் பயன்படுத்தி கடவுளோடு திரும்ப நாம் சேர வேண்டும். அதை தான் இந்த தவக்காலங்களில் நாம் நோன்பிருந்து இறைவனுக்காக இறைவனிடம் நாம் மீண்டும் சேர நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பாக இந்த நோன்பை நாம் இருக்க வேண்டும் என்பதை இயேசு நமக்கு கற்றுத் தருகிறார். மூன்றாவது, பிறர் நோன்பு இருக்கிறார்களா, தவ முயற்சிகளில் ஈடுபடுகிறார்களா என்று நாம் ஆராய்வது அவசியம் அல்ல. ஒரு வகையில் நாம் அந்த வகையில் ஆராய்ச்சி செய்கிறோம் எனில் அவர்களை நாம் தீர்ப்பிடுவதாக தான் இயேசு கருதுகிறார். நாம் நம்முடைய தவ முயற்சிகளின் வாயிலாக இறைவனை நோக்கி நகர்பவர்களாக வாழ்கிற மனநிலையை நாம் இந்த நாளிலே பெற வேண்டும் என்பதுதான் இயேசுடைய சிந்தனையாக இருக்கிறது. அடுத்தவர் இந்த நோன்பு செய்கிறார்கள், அடுத்தவர்கள் தவக்காலங்கள் இதை செய்கிறார்கள், அதனால் நானும் இதை செய்கிறேன் என்கிற மனநிலை நம்மிடமிருந்து அகற்றி, கடவுளுக்கு உகந்தது எதுவோ, நம்முடைய மனதிற்கு உகந்தது எதுவோ, கடவுள் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறார் என நாம் உணர்கிறோமோ அதை நாம் இந்த தவக்காலங்களில் செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம். இறுதியாக, பிறருக்கு உதவி செய்வதை விட நோன்பிருப்பது மேலானது. ஏனெனில் உதவி செய்வது பணத்தையோ பொருளோடு நின்று விடுகிறது. நோன்பு என்பது நம்முடைய உள்ளத்தளவிலும் உடல் அளவிலும் நிற்கிறது. எனவே உதவிகள் அதிகம் நாம் செய்வது நல்லதாய் இருப்பினும் நோன்பை நாம் அதிகமாக செய்வது நல்லதென கருதி இயேசு நமக்கு இன்றைய நாளில் அழைப்பு விடுக்கிற நோன்பை நாம் அதிகம் பயன்படுத்தி கடவுளிடம் நெருங்கி வருபவர்களாக இருக்கிற தன்மையை, மனத்திறனை நாம் பெற நாம் அருள் வேண்டுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.